நாட்டை சிந்திக்கிறார், பத்திரிகைகளை வாசிக்கிறார். பதினாறு வயதுதான் அவருக்கு. இப்பொழுது நீங்கள் அத்தனை பேரும் நடிகர்களுக்கு பின்னாலே ரசிகர்களாக இருக்கிறீர்கள். நடிகர்களுக்கு நீங்கள் கொடி கட்டுகிறீர்கள். நடிகர்களுக்கு நீங்கள் உயிரையே கொடுப்பதற்கும் தயாராக இருக்கிறீர்கள். நடிகர்களுடைய படங்களுக்கு பாலாபிஷேகம் செய்கிறீர்கள். ஆனால் பதினாறு வயதில் காமராஜர் என்ன செய்கிறார்? சுதேசமித்திரன் பத்திரிகையை எடுத்து படிக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதில் பஞ்சாபில் ஜாலியன் வாலாபாக் என்கிற இடத்தில் வெள்ளைக்காரனால் முன்னூத்தி எண்பது பேருக்கு மேல் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஜெனரல் டயர் என்பவன் சுற்றி சூழ்ந்திருந்த மக்கள் அனைவரும் வெளியே சென்று விடாதபடி வளைத்து குண்டுகள் தீருகிற வரை சுட்டுக் கொண்டே இருந்தான்.